Hello friends, welcome to Ashidhas kitchen. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே டேஸ்ட்டான ஒரு மட்டன் கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். இது எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த மட்டன் கிரேவி. நீங்கள் வந்து சாப்பாடு, அதுக்கப்புறம் தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி, ஆப்பம், இடியாப்பம் எல்லாத்துக்குமே இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது நமக்கு குழம்பே வைக்க தெரியாமல் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம வந்து குழம்பு வைக்க போகிறோம் அப்படிங்கிறவங்க கூட இதே ப்ரொசீஜரில் நீங்கள் வச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த குழம்பு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மட்டன் வந்து நல்லா பூவாக வந்து சூப்பராக இருக்குது. இப்போ இது எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேங்க. இப்போ இதில் வந்து என்னெல்லாம் தேவைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4 பல்லாரி, ஒரு 25 போல் சின்ன வெங்காயம், 25-30 போல் சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகா இது தாங்க எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ரொம்ப சின்ன தக்காளி 2 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. நான் வந்து ஒரு ஹாஃப் கேஜிக்கு கொஞ்சம் கூடுதல் 3/4 கிலோ அளவுக்கு மட்டன் வந்து வாங்கியிருக்கேங்க. மட்டனை இந்த மாதிரி நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்கங்க. இப்போது நம்ம ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுருக்கோம்ல, அதில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாங்க. நான் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேங்க. இப்போ இதில் பட்டை, சோம்பு, கிராம்பு எதுவுமே நான் போடலை. வெறும் வெங்காயம் மட்டும்தான் போடுறோம். நாம் வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தையும் அந்த பல்லாரி வெங்காயத்தையும் மட்டும்தாங்க போடுறோம். இதில் வந்து எந்த பட்டை, சோம்பு, கிராம்போ, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோ எதுவுமே சேர்க்கலை. ஆனால் நீங்கள் ட்ரை பண்ணி வச்சு பாருங்கள், செம சூப்பராக இருக்கும். இப்போ இதை வந்து 2 வெங்காயத்தையுமே நல்லா வதக்கிக்கோங்கங்க. இது வந்து கொஞ்சம் நல்லா வதங்குறதுக்கு நம்ம லைட்டாக உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டால் ரொம்ப சூப்பராக சீக்கிரமே வதங்கிரும். இப்போ பாருங்கள், இது வந்து நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ இந்த 2 பச்சை மிளகா வச்சுருக்கதையும் சேர்த்து போட்டுக்கலாங்க. போட்டாச்சு. இப்போ இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இதோட நிறம் வந்து மாறணும். வெங்காயத்தோட நிறம் மாறுற வரைக்கும் வதக்கிக்கணும். இப்போ பாருங்கங்க, ஒரு 10 நிமிஷம் போல் வதக்கியிருக்கேன். இங்கே பாருங்கள், இதோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும். அப்போ தான் நமக்கு வந்து நல்ல வெங்காயம் வந்து நல்ல கூட்டும் குழம்புமா இருக்கும். இப்போ தக்காளி, இந்த 2 தக்காளியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ 2 தக்காளி போட்டாச்சுங்க. இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கிட்டுருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. ஓரளவுக்கு சூப்பராக வதங்கிருச்சு. இப்போ பொடியெல்லாம் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டிருக்கேன். கொஞ்சமாக மல்லித்தூள் இப்போ சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேங்க. இப்போ கொஞ்சமாக மட்டன் மசாலா பொடி கொஞ்சமாக போட்டிருக்கேன். அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள். அந்த இது வந்து கருகாத அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். பொடி எல்லாமே வந்து கருகாத அளவுக்கு, பிடிக்காத அளவுக்கு அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மட்டனை, நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மட்டனை இதோட சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா சேர்த்து விட்டாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். மட்டன்லேருந்து இப்போ நல்லா தண்ணி விடுங்க. இப்போ மட்டன்லேருந்து கொஞ்சமாக தண்ணி விட்டதுக்கப்புறம் நாம் வந்து இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து இந்த மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த மட்டனுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து இந்த மாதிரி இருக்குது. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. உப்பு போட்டாச்சு. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ பாருங்கள், மட்டன்லேருந்து நல்லா தண்ணி வந்து விட ஆரம்பிச்சிருச்சு. பார்த்திங்களா, மட்டன்லேருந்து கொஞ்சமாக தண்ணி விட ஆரம்பிச்சிட்டு இப்போ வந்து கொஞ்சம் இந்த மாதிரி வதங்கியிருக்கு. மட்டன் ஓரளவுக்கு கொஞ்சம் இந்த எண்ணெயில் வதங்கியிருக்குங்க. இப்போ தண்ணி விட ஆரம்பிச்சிட்டு பார்த்திங்களா. இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு 1.5 டம்ளர் போல் தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு தண்ணி சேர்த்தாச்சுங்க. இப்போ என்ன பண்ணலாம்னா குக்கரை போட்டு மூடி வச்சிடலாங்க. இப்போ இது வந்து 3லேருந்து ஒரு 6 விசில் வரைக்கும் வரட்டும். 3லேருந்து ஒரு 6 விசில் வரைக்கும் வந்துக்கிடட்டும். வந்ததுக்கப்புறமா பார்ப்போம். இங்கே பாருங்கங்க, சூப்பராக வந்திருக்கு. நான் வந்து ஒரு 2 முட்டையை வந்து அவிச்சு கட் பண்ணி போட்டிருக்கேன். 2 குட்டி பிள்ளைங்க இருக்காங்கங்க, வந்திருக்காங்கங்க. அதனால் அவங்களுக்கு வந்து இந்த மட்டன் வந்து கொடுக்க முடியாதுங்கிறதுனால நான் வந்து இந்த முட்டையை வந்து வேக வச்சு கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்போ அந்த எசன்ஸ் வந்து உள்ளே இறங்கும்போது நல்லாயிருக்குங்க சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான மட்டன் குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த கிரேவி வந்து எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. இப்போ இதை வேறு பாத்திரத்தில் வந்து மாற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். நல்ல கூட்டும் குழம்புமா இருக்குது. மட்டன் வந்து நல்லா சூப்பராக சாஃப்டாக வெந்துருச்சுங்க. நல்லா வெந்து வந்துருச்சுங்க மட்டன். எடுத்து காட்டலான்னு பார்த்தேன், எடுத்து காட்ட முடியலைங்க, அது வந்து மிஸ் ஆகிட்டு. சூப்பராக இருக்குது பார்த்திங்கன்னா. நீங்களும் இதே மாதிரி வச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். நிச்சயமாக வீட்டில் இருக்க எல்லாத்துக்குமே பிடிக்குங்க, நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்கள் இதே மாதிரி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கங்க. பாருங்கள், கூட்டும் குழம்பும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்ல கிரேவி மாதிரி இருக்குது பாருங்கள். இதில் வந்து நம்ம எந்த இதுவுமே போடலாம், ஆனால் வாசம் சூப்பராக இருக்குங்க. அப்படி திறக்கும் போதே அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும். நீங்கள் இதில் வந்து கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தியை மட்டும் கசக்கி போட்டீங்கன்னு வைங்களேன், அப்படியே ஹோட்டலில் இருக்கிற அதே மட்டன் கிரேவி டேஸ்ட் உங்களுக்கு வந்துருங்க. என்னோடய சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்ங்க.